தமிழ் சம்பந்தமான பாடல்கள் வந்தாலோ அல்லது அந்த தமிழை பத்தி யாராவது பெருமையாக சொன்னாலோ எங்களுக்குள்ளே அறியாம எங்களுக்குள்ள அப்படி ஒரு உணர்வு ஒன்று வரும், ஒரு வெறி ஒன்று வரும். அது எல்லாருக்குமே வருகின்ற இதுதான். அது வந்தா தான் அவன் அந்த மொழியில பிறந்ததுக்கு அது என்னன்னு சொல்லலாம். அம்மாவை யாராவது அடிச்சாலோ பேசினாலோ தப்பா பேசினாலோ இல்ல அப்பாவை யாராவது தப்பா பேசினாலோ இல்ல ஏதாவது கேவலமா அவங்கள அவமதிச்சாலோ நமக்குள்ள ஒரு இது ஒன்று வரும் இல்ல, நமக்குள்ள ஒரு ரோசம், கோபம், வெறு, அந்த நெருப்பு மாதிரி ஒன்று வரும் இல்ல. அது அதே போலதான் நம்ம பிறந்த மொழி, நம்மளுடைய தாய்மொழி, நம்ம தமிழை பத்தி ஏதாவது பெருமையான விடயங்களோ அல்லது பாடல்களோ வந்தாலோ நமக்கு வந்து அப்படியே எனர்ஜி இல்லாம இருந்தா கூட அந்த விடயத்தை பார்த்தோம்னா நமக்குள்ள அப்படி ஒரு எனர்ஜி ஒன்று வரும். ஸோ அதே போலதான் ஒரு தமிழன் இப்ப சுந்தர் பிச்சை அப்படின்றவர் வந்து கூகுளுக்கு சிஇஓ அப்படின்னுக்குள்ள சுந்தர் பிச்சையை யாருன்னே தெரியாதவங்க கூட தமிழன்டா கூகுளோட சிஇஓடா அப்படின்னு மார்தட்டினவன் தான் நம்ம தமிழர்கள். அப்படி இருக்கக்குள்ள இந்த முத்துக்குமரன் என்ற வீரத்தமிழன் Bigg Boss eight தமிழ்ல பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள எனக்கு அவ்வளவு, எனக்கு மட்டுமில்லை நம்ம எல்லாருக்குமே அவ்வளவு ஒரு பெருமையா இருக்கு, அவ்வளவு ஒரு வெறித்தனமா இருக்கு. சோ அதே நேரத்துல அந்த தமிழனுக்கு முத்துக்குமரன் அவர்களுக்கு நடக்கிற அநியாயங்களை பார்க்கக்குள்ள சத்தியமா வேதனையா கிடக்கு. ஏன் அப்படின்னா அதை பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு பக்கம் அப்படி ஒரு பூஸ்டா இருந்தாலும் வெறித்தனமா இருந்தாலும் அது வந்து எனக்கு ஒரு முன் உதாரணமா இருந்தாலும், ஆனா ஏதாவது நடந்திருந்தா அன்னைக்கு கழுத்து உடைஞ்சிருந்தா யாரு பொறுப்பு அப்படின்றதான் நான் நேத்து போட்ட வீடியோல நான் சொல்லியிருப்பேன். இந்த அருண் பிரசாத் அப்படின்றவர் வந்து அப் மரியாதை என்ன என்ன அறியாம வந்துட்டு, ஏன்னா மரியாதை சில பேருக்கு கொடுத்தா அந்த மரியாதைக்கு மரியாதை. சரி, அப்ப அந்த அருண் பிரசாத் அப்படின்ற ஆள் வந்து முத்துக்குமரன் மீது அவ்வளவு வெறித்தனமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனோட யார் பழகுறாங்களோ அவங்களையும் காலி பண்ணணும் என்ற நோக்கத்துலதான் இந்த அருண் பிரசாத் இருக்காரு. அவருடைய பார்வைகளே அப்படி ஒரு கேவலமான வெறி பிடிச்ச பார்வையா இருக்கும். மஞ்சரி அவர்களை அவங்க அவர் வந்து நிறவரி தாக்குதலும் சரி, அவங்க அந்த முக்கியமா நிறவரி தாக்குதல் அவர் நடத்தினார், அவருடைய பார்வையை காட்டி கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து தீபக் அவர்கள், சாச்சனா அவர்கள், இப்ப வந்து ராணவ் அவர்கள் நேத்து, இது எல்லாமே வந்து முத்து அவர்களை தனிமைப்படுத்தணும், முத்து என்றவரை ஒதுக்கி வைக்கணும். இவ்வளத்துக்கு நேத்து லைவ்ல இந்த அருண் பிரசாத் பல தடவை ராணவிட்ட சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாரு, முத்துவோட சேராத, முத்துவோட ஜாயின் பண்ணாத அப்படின்னு. நேத்து மட்டும் இல்ல, இந்த ராணவ் அவர்கள் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா அஞ்சாவது வீக் வருவாங்க. அந்த வந்த முதல் நாள் இரவே இந்த அருண் பிரசாத் வந்து விஷால் கிட்ட சொல்வாரு, முத்து கிட்ட இருந்து இவன் அவாய்ட் பண்ண வை, முத்துவோட இவனை பேச விடக்கூடாது அப்படின்னு. அப்படி அவ்வளவு வன்மம் முத்து மீது இந்த அருண் பிரசாத்துக்கு. நேத்து நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா இந்த அருண் பிரசாத் வந்து இந்த டாஸ்கை வச்சு பிசிக்கல் அட்டாக் வந்து முத்துவை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரியே முத்துவோட க்ளோஸா இருந்த ராணவ் அவர்களுடைய கையை வாண்டட்டா உடைச்சது இவன் தான். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், பல பேர் குறும்படங்கள் போட்டிருக்காங்க, தெளிவா தெரியுது. மக்களே, நம்ம வந்து ஒன்னு ஒன்னு ரெண்டு அப்படின்னு சொன்னா ஓகே, இல்ல ஒன்னு ஒன்னு மூணு அது எப்படி அப்படின்னு கேட்கிறவங்க கிட்ட நம்ம வந்து விவாதம் பண்ணோம்னா நம்ம தான் முட்டாள். அந்த வீடியோ பார்த்தோன்னே தெரியுது ராணவ் அவர்களுக்கு அப்படி ஒரு இன்ஜர்ட் வர உடல் சோர்வினம் ஏற்பட காரணம் இந்த அருண் பிரசாத் பண்ண ஓட்டத்தை அவனோட ஷோல்டரை பிரேக் பண்ணி அந்த ஆமை முடிச்சு அவன் பண்ண செயல். அது மட்டும் இல்லாம ராணவ் அடிக்க வராம அடிக்க வர்றான் என்று பொய்யெல்லாம் சொல்லி ஓட்டத்தை அவன் பண்ணியிருக்கான். பிளான் பண்ணி ராணவை அட்டாக் பண்ணது இந்த அருண் பிரசாத். முதலாவது காரணம் அருண் பிரசாத். ரெண்டாவது இவன் பண்ண வேலையால தான் ராணவ் வந்து அவ்வளவு சோர்விட்டு இருந்தார், அவருடைய எனர்ஜியை போயிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி அவர் கீழே வீழ்த்தினான். சரிங்களா? முதல் ரீசன் இவன். அப்படி இருக்கக்குள்ள நான் இன்னைக்கு போட வீடியோல கூட சொல்லியிருப்பேன், கண்டிப்பா முத்து அவர்களை இந்த டாஸ்கை வச்சு இந்த அருண் பிரசாத் எப்படியாவது அட்டாக் பண்ண வருவான், முத்துக்கு சேதம் ஏற்படுத்த வருவான் அப்படின்னு. சத்தியமா எனக்கு நெஞ்சம் வெடிச்சது. இன்னைக்கு வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு அவன் போட்ட லாக் கழுத்துல லொக்க போடுவான். நீங்க தம்ப்நெயில் போட்டோ பார்த்ததுக்கே சில பேருக்கு பார்க்காதவர்கள் வியந்து போயிருப்பீர்கள். அந்த வீடியோ பார்க்கக்குள்ள அந்த கழுத்தை பிடிச்சி அப்படியே தொங்குறான், அப்படியே இப்படி போட்டு புரட்டுறான். முத்து அவர்களோட கண்ணை பாருங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியால இப்ப வைரல் ஆகி கொண்டிருக்கு. முத்துவோட ஒருத்தனுடைய கண் வந்து இப்படி பெருசா வருதுன்னா என்ன ரீசன்? அவனுடைய கழுத்தே வந்து இறுக்கப்படுது அப்படி என்பது கழுத்தை வந்து இப்படி நெருக்கி இருப்பான். அருணோட கையை பாருங்க எப்படி வந்து இருக்குமென்னு, முத்துவோட கண்ணை பாருங்க, வாயை பாருங்க, அப்படியே வந்திருக்கும். அப்படியே பிடிச்சி அப்படியே திருப்புவான். முத்து திரும்ப எழும்புவார், இப்படி இழுப்பான், அப்படியே அவர் கீழே விழுவார். அவருடைய ஷோல்டர் அடிபட்டது, நல்ல வேளை தலை அடிபட்ட படையில அடிபட்டதான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருக்கும், அப்படியே போட்டு சுத்துவான். அப்ப ஜாக்லின் ஜாக்லின் வந்து இவன் இவனோட காலை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வருவாங்க. வரையும் அவன் விடாம அப்படியே பிடிச்சி வச்சிருப்பான். அந்த அந்த சீனை வந்து பாருங்க, அந்த விஷயத்தை பாருங்க. முத்து இப்படியே இருப்பாரு, முத்துவோட கழுத்தை அவன் இப்படியே பிடிச்சிருப்பான், முத்துவோட கண் வந்து இப்படியே இருக்கும். விடுறான்னு கத்துனதுக்கு அப்புறம் தான் அவன் விடுவான். அப்ப அதுக்கப்புறம் முத்து கிட்ட இவங்க வர முத்து சொல்வார், முத்து எழுந்துருவாரு, இல்ல இல்ல நான் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்ப மாறுறது தமிழன்டா அப்படின்னு. உலகத்துல தமிழன் எந்த மூலையில எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் தமிழன் அப்படின்னு சொல்லிக்குள்ள அவனுக்கு ஒரு குணம் பொதுவா இருக்கும், போராட்ட குணம். ஆயிரம் சிங்கம் வந்தாலும் தனித்து நின்று போராடக்கூடிய ஒரு குணம் இருக்கிறவன் தமிழன். அப்ப அந்த அந்த ஒரு அந்த ஒரு விடயத்தை, அந்த ஒரு வீரத்தை முத்துக்குமரன் என்ற வீரத்தமிழனிடம் பார்த்ததுல எனக்கு பெருமை தான். ஆனாலும் எவ்வளவு தூரம் அருண் அப்படின்னு ஒரு நபர் அவருடைய வன்மம் வந்து எல்லை மீறி போய்கொண்டிருக்குது அப்படி என்பதை பார்க்கக்குள்ள சத்தியமா நெஞ்சு வலிக்குது. ஆனா இவர் பண்ற இப்படியான விடயங்கள், இவரது வார்த்தை பிரயோகம், முத்துக்குமரன் அப்படின்றவருடைய திறமையை பத்தி இவர் இதற்கு முதல் பேசுற விடயங்களா இருக்கட்டும், முத்துக்குமரனை மன ரீதியா அட்டாக் பண்றதுக்கு இவர் பண்ண விடயங்களா இருக்கட்டும், அதை தாண்டி முத்துக்குமரன் யார் பேசினாலும் அந்த நபர்களை காலி பண்ணணும் என்ற நோக்கத்தோட இந்த நபர் சாச்சனாக்கு பண்ணது, மஞ்சரிக்கு பண்ணது, தீபக்கு பண்ணது, ராணவுக்கு பண்ணது அப்படின்ற செயலை பார்க்கக்குள்ள உனக்கு என்னதான் பிரச்சனை? உங்க நீ போடுற சட்டையை ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வைக்கக்குள்ள அவ்வளவு காசு உனக்கு இருக்கு. ஆ போன வாட்டி பிரதீப் அவருடைய தேவால உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோ ஆ ஐம்பது லட்சம் வின் பண்ணிட்டாங்க.
அவங்க தான் இப்ப ரீசெண்டாக போட்டாங்க காதல் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆல்ரெடி அது வந்து ஃபிக்ஸில் இருக்குமில்ல, ஆல்ரெடி வீடு மேலே ஃபிளாட் ஒன்று கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அது இருக்குமில்ல. அதுக்கப்புறம் ஏன் அந்த ஐம்பது லட்சம் மேல அவ்வளவு வெறி? ஆ இப்ப நான் ஏன் இதை பேசுறேன்னா, இதே ஷோ இதே டாஸ்க்ல முத்துக்குமரன் அப்படின்றவர் வந்து பிளே பண்றாரு. அருணை விட பத்து வயசு கம்மி. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் வந்து அவருடைய ஆட்டம், அவருடைய குறிக்கோள் யார் டாஸ்க்ல யாரையும் சேதப்படுத்தக்கூடாது அப்படி என்பதுதான் அவருடைய முதல் நோக்கம். அதே நேரத்துல தனக்கு வர்ற அடிகளை பற்றி அவர் கவனிக்கவே இல்லை. அப்ப முத்துவை போல எல்லாருமே பிளே பண்ணாங்கன்னா யாருக்குமே அடியும் படாது, டாஸ்க்கும் நல்லா இருக்கும், பாக்குற மக்களும் முகத்தையும் சொல்லிக்காம குழந்தைகளை பார்க்க விடாம பண்ணாம ஒன்னா குடும்பங்களா இருந்து பார்ப்பார்கள்ல, சிறந்த முன்னுதாரணமா இருக்கும்ல. அப்ப முத்துக்குமரன் அப்படின்ற ஒருத்தருக்கு அந்த அந்த இளைஞருக்கு இருக்கின்ற அந்த அறிவும் பக்குவமும் தெளிவும் ஏன் வந்து இந்த அருண் பிரசாத்தோ அருண் பிரசாத்தை போன்ற இருக்கிறவர்களுக்கோ இல்ல? ஏன் இல்ல? பணத்தை பணம் இருந்துச்சுன்னா அந்த வன்மம் வந்துடுமா, அறிவை மறைச்சிடுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா முத்துவன் எனக்குள்ள பெருமையா இருக்கு. அவரது செயல் வந்து பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணம் முன்னுதாரணமா இருக்கு. பிக் பாஸ் எயிட் தமிழை முத்துக்காக தான் பல பேர் பாக்குறாங்க. அப்படி இருக்கைக்குள்ள அது ஒரு பக்கம் சந்தோஷம் தான். ஆனாலும் இந்த அருண் பிரசாத் போன்ற நபர்கள், அருண் பிரசாத், ஜெஃப்ரி, சௌந்தர்யா, இப்படியான நபர்கள் ஒரு டாஸ்கை பயன்படுத்தி, ஒரு அது பிசிக்கல் டாஸ்கா இருக்கட்டும் இல்ல வாயால பேசுற டாஸ்கா இருக்கட்டும், அடுத்தவனை எப்படியாவது காலி பண்ணணும் என்ற ரீதியில பண்ற விடயங்கள் எந்த ரீதியில சரி? இந்த பிக் பாஸ் அப்படின்றது கமல்ஹாசன் அவர்கள் இருந்து இப்ப சேது அண்ணா வரைக்கும், என் சல்மான் கான்ல இருந்து நாகார்ஜுனா சார், மோகன்லால் வரைக்கும் சொல்ற ஒரு விடயம். இது வந்து குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறது அப்படின்றாங்க. நாற்பது பக்கம் ரூல்ஸ் இருக்கு. அதுல மெயின் இதே வந்து பிசிக்கல் வயலன்ஸ் வரக்கூடாது, அடுத்தவங்களை எப்படி அடிக்கக்கூடாது, அடுத்தவங்களை நோகடிக்க கூடாது, அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடாது, அப்படியான நிறைய விடயங்கள் ரூல்ஸ்ல இருக்கு. சைன் பண்ணி போட்டு தான் போறாங்க. பட் அப்படி பார்க்க போனா இந்த அருண், சௌந்தர்யா, ஆஹ் இன்னொன்று ஜெஃப்ரி, இவனுங்கெல்லாம் எப்பயும் ரெட் கார்டை வாங்கிட்டு போயிருப்பாங்களே. அப்ப ஏன் அந்த நாற்பது பக்க பேச்சை வந்து எழுதணும்? எனக்கு அதான் புரியல மக்களே. ஆனா இதெல்லாம் நினைச்சு பாக்கக்குள்ள போன சீசன் ஒருத்தர் அப்பாவி வெளியில போனாரு, பிரதீப் ஆண்டனி, அவரை நினைக்க பாவமா இருக்கியா? ஆ சோ முத்துக்குமரன் அவர்கள் பல பேருக்கு முன்னுதாரணம். ஒரு பக்கம் அவரை பார்க்க பெருமையா இருக்கு, தமிழன் என்று மார்த்தத்தை தோணுது. அதே நேரத்துல அவருக்கு இப்படி ஒரு ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு எனக்கு பயமா கிடக்கு. ஏன்னா முத்து இடத்துல நான் இருந்திருந்தா என்னோட கதை முடிஞ்சிருக்குமே நினைக்கிறேன். ஏன்னா அவன் பிடிச்சது இங்க இங்கதான் பிடிச்சவன் அருண் பிரசாத். நெச்சு பாருங்க, அப்படியே அவன் இப்படி விழுத்துறான், புரள்றான், என்ன மாதிரி இருந்திருக்கும். மக்களை உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அருண் போன்ற நபர், சௌந்தர்யா போன்ற நபருக்கும் சின்ன இனம் சப்போர்ட் பண்ணுதே. ம் கேடு கேட்டவங்களுக்கு உதாரணம் அவங்க தான். நன்றி.